உணாமின் மலையத்துடன் சதோடு நிறைந்திருப்பான் நாமக்கத்தை நோக்கி நான் எல்லாம் என் கோட்டை லேபர் காணவில் இருந்து சொன்னேன் அவனுடைய எவ்வளோ தண்ணிக்கும் பாக்கும் பிள்ளைகளுக்கும் பயன்படுப்பான் அவருக்கு நான் சேவாயே கொண்டை விடுவார் அடைக்கலாம்

மேலும்பத்தையும் அவள் அவளை என் லாபத்தை அவர் அறிவிக்கப்படியால் அவரை உயர்ந்து அழைக்க வைப்பேன் அவர் என்னை பார்த்துக் கூறியுமா நான் அவள் நான் அவனுக்கு வலுவுற்ற அறிய செய்வேன் Thank <laughs> you.